அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க, எப்படி தெரியுமா?
எப்படி
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இது சண்டித்தான செய்யலாமா குதிரை. வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இது சண்டித்தான செய்யலாமா குதிரை. சாமியோட நிக்கிறப்ப எதிரே, இது இல்லைங்கிற அச்சப்பட்டு குதிரை. ஓ மண்ண போலதான் பூவா போலதான் கட்டி காப்பவன் நீ தாண்டி. ஓ கட்டி காப்பவன் கட்டி காப்பவன் நீ தாண்டி.
வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை,
நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு பெண் குரலோசை கேட்கிறது.
ஆமாங்க, யாரு தெரியலையே.
யாராக இருக்க? புறப்பட சந்திப்பார்.
வாங்க வாங்க.
முந்தானதான் மூடி வச்ச சேலை, இது முந்தானதான் தூக்கதடியாலே. முந்தானதான் மூடி வச்ச சேலை, இது முந்தானதான் தூக்கதடியாலே. கம்மலதான் தாவடிக்க மேலே, இது காட்டி கொஞ்சம் நிக்கிறிய வாலே. மத்ததுக்கு நீதான் காவல், முக்கரைய பக்கரைய லேசா. அம்மாடி தடிய கட்டிக்கிட்ட மல்லாடி.
வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அந்த சண்டித்தால செய்யலாம குதிரை.
அந்த பெண் குரலோசை யார் தெரியுமா?
யாருக்கு அந்த பெண்ணு?
இந்நாட்டு இளவரசி வேல்விழி குரலோசை, என் அக்கா மகள் வேல்விழி குரலோசை.
அப்படிங்களா ஐயா?
அந்த வேல்விழிக்கு முன்பதாக ஒரு ஆடவன் செல்கிறார்.
யார் அவன் தெரியலையே.
யாராக இருக்க? புறப்படி சந்திப்பார்.
பார்க்கலாம் வாங்க.
நீ ஏற்ற மண்ண ஓடுகிற போது இது ஏற்ற கதை நில்ல மயிலேது. ஏற்ற மண்ண ஓடுகிற போது இது ஏற்ற கதை நில்ல மயிலேது. கைது தண்ணி எங்க போக சொல்லு, காலப்போக பார்க்கணும் இல்லை.
மத்ததுக்கு நீதான் காவல், குப்பரிய பக்கரிய லேசா அம்மடி அதடி கண்ணு கிட்ட முள்ளாடி.
வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அந்த தண்ணி தானே செய்யலாம குதிரை. வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அந்த தண்ணி தானே செய்யலாம மதுரை மதுரை குதிரை.
வேல்விழி, நாம் இருவரும் இப்படியே ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரப்போவதே தெரியாது.
என்னங்க அப்படியா?
நம்முடைய காதலனுடைய தந்திரத்தில் எடுத்து சொல்லி திருமணத்திற்குண்டான சம்மதத்தினை வாங்க வேண்டும்.
இவ்வளவுதானே?
ஆமா,
என்னங்க, என்னுடைய தந்தையாண்ட சென்று நம்ம இருவருடைய காதலை எடுத்து சொல்லி திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டு இதே இடத்துல இதே நேரத்தில் உங்களுக்காக நாளைக்கு காத்து கொண்டிருப்பேன்.
நானும் என் அம்மாண்ட நம்ம காதல் எடுத்து சொல்லி திருமண சம்மதத்தோடு ஒன்று நான் வந்து பார்க்கிறேன்.
சீக்கிரமா வந்துருங்க, காத்து கொண்டு.
சென்று வரட்டுமா?
அந்த ஆடவன் யாத்திரைதான் முன்னால் கோட்டை காவலன் நாகப்பன் இருந்தானே, அவன் மகன் கதிரவன் இந்நாட்டு இளவரசுடன் ஓடி பாடிக்கொண்டு துள்ளிவான் போல் செல்கிறான்.
யாருங்க கதிரவனா? ஆமாங்க ஐயா, கூடாது.
ஏய், இவனை விடலாமா இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா?
ஆஹா,
குறுக்கு வழியில் சென்ற நறுக்கென்று விழிப்பான்.
ஆகட்டும் வாங்க.
அம்மா தேடி வர எங்க தான் போனாங்க அம்மா? அம்மா வாங்க வாங்க தளபதியாரு.
கதிரவோ நதிக்கரை ஓரம் தனிமையில் என்னடா வேலை?
ஆமா, அதுக்கிட்ட நீங்க போன விஷயம் எப்படி?
அனைத்து வேலையும் நல்ல முறையில் முடிந்து விட்டதை கதிரவோ.
தண்ணி தான் கிடைச்சிச்சு, தண்ணி குடிக்கலான்னு வந்தாங்க.
தாகம் அருந்துவதற்காக நதிக்கரை ஓரம் வந்தாய், தாகம் தீர்ந்து விட்டதோ?
ஆமா, தண்ணி குடிக்கலான்னு தான் பார்த்தேன்.
பிறகு
ஆனா ஆத்துல ஒரு பெண்ணை அடிச்சுட்டு போனாங்க.
என்னோட உரைக்கிறாய் கதிரவா?
அவங்க உயிரை காப்பாத்திட்டேன்.
சாபாஷ்! ஆண்மகன் என்றால் உன்னை போல் இருக்க வேண்டாம். பிறகு என்ன நடந்தது தெரிந்தது?
காப்பாத்தின பிறகுதான் தெரியுது அவங்க நாட்டு இளவரசி என்று.
இந்நாட்டு இளவரசி வேல்வரசி. பிறகு என்ன நடந்தது?
ஆமாங்க, காப்பாத்துறதுக்காக அவங்க நன்றி சொன்னாங்க.
இளவரசி அல்லவா நன்று உரைத்திருப்பார்கள்.
எப்படி தெரியுமா?
எப்படி
இதுவரை எந்த ஒரு ஆடவரையும் பார்த்தது கிடையாது, எந்த ஒரு ஆடவருடைய விரலையும் என் மேல பட்டது கிடையாது.
பார்த்ததில்லை. பிறகு
எப்போது என்னை தொட்டு தூக்கி காப்பாத்துனீங்களோ மணந்தால் உங்களைத்தான் மணந்து கொள்வேன், இல்லை என்றால் இறந்துடுவேன் சொல்லிட்டாங்க.
அப்படி என்று இளவரசி உரைத்தார்கள்.
ஆமாங்க, நான் எவ்வளோ எடுத்து சொன்னேன், நீங்க பணக்கார குடும்பம், நான் ஏழ்மையான குடும்பம், இதெல்லாம் ஒத்து வராது
தாங்கள் பதில் இப்படித்தான் இருக்க வேண்டும் கதிரவா.
அப்படின்னு சொன்னேன்.
பிறகு பிறகு இருந்தாலும் மீறி
இருந்தாலும் அதையும் மீற முடியாம நானும் அவங்களை காதலிச்சுட்டேன்.
என் ஆணவன் அவனுக்கு அன்று உன் தங்கையை தொட்டேன், மார்மீது எட்டி உதைத்தாய். பழைக்கு பழ, வஞ்சத்திற்கு வஞ்சம். முப்படை தளபதி ஆளவன் தான் இருக்கவரை உன் கரம் இந்நாட்டு இளவரசி மீது படலாமா? இல்லை படத்தான் விடுவேனா? காதலா கேட்கிறது காதல். ஆணவம் அடித்தவனே, என் ஆணவம் அவனுக்கு
நான் இளவரசி காதலிக்கிறேன், இளவரசி என்ன காதலிக்கிறாங்க, அது எங்க ரெண்டு பேருடைய சம்மதம்.
காதலா?
ஆமா, இளவரசிக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
என் அக்கா மகளடா.
உன்னுடைய அக்கா மகள் இருந்தால் என்ன? நான் காதலிக்க கூடாதா அல்லது திருமணம் தான் செய்து கொள்ளக்கூடாதா? இப்போது சொல்லுகிறேன் கேடா, திருமணம் என்று ஒன்று நடந்தால் இளவரசி வேள்வியாடு மட்டும்தான். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, போடா.
ஐயம்மா ஆட்சி தள்ளிட்டான் ஐயா.
சின்ன சிறு முதிப்பயல் என்று நினைத்தேன், மான் மீது எட்டி உதைத்தார்.
ஆமாங்க ஐயா, கூடாது.
ஏய், இவனை விடலாமோ இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா?
ஆஹா ஆகட்டும்.
கதிரவனை நான் சொல்வதை வல்வனை.
அம்மாவை தேடி வர எங்கதான் போனாங்க தெரியலையே. அம்மா அம்மா அம்மா.
ஆரங்கோ தானுறங்க ஆரி கடல் நீ உறங்க, சீரங்கோ தானுறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாடியத்து கிடக்குது ஓரோசா.
ஆரங்கும் தான் உறங்க அருகடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கு நாதியற்று கிடக்குது உன் ரோசா.
சாடை எழுதி வச்சேன் சாந்தி செவத்தில் எல்லாம் அடி மழையடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு. சாடை எழுதி வச்சேன் சாந்தி செவத்தில் எல்லாம் அடி மழையடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு. தங்களைய தங்களையே ஆசை வச்ச இந்த மனம், தங்களைய தங்களையே ஆசை வச்ச இந்த மனம், வாழ வச்சு பார்க்கலையே பார்த்திருந்த ஒரு சனம். அரங்கோ தான் உறங்க ஆரி கடல் நீ உறங்க,
தான் உறங்க அருகடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராதா, இங்கு நாதியற்று கிடக்குது உன் ரோசா.
காத்து மேல பட்டாலுமே கறிக்கேதான் போகும் முன்னே, போட்டு வச்ச ரோசா பூவே போடு வேற வெயிலே. காத்து மேல பட்டாலுமே கறிக்கேதான் போகும் முன்னே, போட்டு வச்ச ரோசா பூவே போடு வேற வெயிலே. சந்துக்குள்ள அடங்கிடுமா சந்தேக பிணையிரு, சந்துக்குள்ள அடங்கிடுமா சந்தேக பிணையிரு, சந்திருந்து பார்த்ததுன்னு சொன்னதுதான் நம்மோடு. அரங்கோ தான் உறங்க ஆரி கடல் நீ உறங்க ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க நான் உறங்க வழி இல்லையே ராசா.
தான் உறங்கு அருகடல்
இங்கு
நாதியத்து கிடக்குது உன் ரோசா.
என்ன இது, வேலைக்கு போயிட்டு வரணும் போன மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே, என்னதான் பண்றான்னு தெரியல. இவ்வளவு நேரம் ஆச்சு.
அம்மா அம்மா,
வாடா ராஜா. என்னடா மடியில ரத்தமா வருது, என்னடா ஆச்சு?
அது ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா.
ஐயோ, ஏண்டா என்னடா வேலை செஞ்ச, இவ்வளவு ரத்தம் வருது? ஐயோ, அப்படி என்னடா வேலை செஞ்ச? ஏண்டா என்னடா ஆச்சு, எப்படிடா பட்டது?
யாருன்னே தெரியலம்மா, மறைமுகமா இருந்து அடிச்சுட்டாங்கம்மா.
மறைமுகமா அடிச்சாங்களா?
ஆமாம்மா,
என்னடா சொல்ற? ஏண்டா தப்பு செய்யாத யாரும் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு என்னப்பா தப்பு செஞ்ச?
நான் ஒரு தப்பு செய்யலம்மா. ஆத்துல ஒரு பெண்ணை அடிச்சுட்டு போனாங்க. அவங்க உயிரை தம்மா காப்பாத்தினேன்.
உயிரை தானடா காப்பாத்தின, அதுக்கு என்னடா?
காப்பாத்தின பிறகுதான் தெரியுது அவங்க நாட்டு இளவரசி என்று. அவங்க சொன்னாங்க, காப்பாத்துனதுக்காக மணந்தால் உங்களை தான் மணந்து கொள்ளையில் இல்லை என்றால் இருந்துடுவேன் சொல்லிட்டாங்கம்மா.
ஐயோ,
நான் எவ்வளோ எடுத்து சொன்னேன், அதையும் மீறி அம்மா நானே மனசை பறி கொடுத்துட்டேம்மா.
என்னடா கட்டவனே, என்னடா வார்த்தை சொல்ற? ஒரு பெண்ணு ஆத்திர விந்துட்டா காப்பாத்தணும்னு சொல்ற, காப்பாத்தணும் தப்பு இல்லப்பா. அந்த பெண்ணு மனசை பறி கொடுத்துட்டா நானே என் மனசை பறி கொடுத்துட்டுமான்னு சொல்றியே. டே, மனசை பறி கொடுத்துட்டுன்னு சொன்னதுக்கே உன்னை இந்த கதிக்கு ஆளாக்கி இருக்கிறாங்களே. இந்த விஷயம் மட்டும் மன்னருக்கு தெரிஞ்சா நம்முடைய நிலைமை என்ன ஆகுன்னு தெரியுமா? நம்மள உயிரோடு விடுவாங்களா? மன்னர் குடும்பம் எங்க, நாம எங்க? நமக்கு அவங்களுக்கு எப்படிடா ஒத்து வரும்? ஏன்டா உன் புத்தி இப்படி எல்லாம் மாறுது? ஏண்டா ஏண்டா உனக்கு இப்படி? வேண்டாம்டா, அம்மா சொல்றது கேளு ராஜா. பெரிய எடுத்து பொல்லாப்ப நமக்கு தேவை கிடையாது. அப்பா, அந்த பெண்ணை மறந்துருப்பா, அந்த பெண்ணை மறந்துரு ராஜா.
என்னது முடியாதம்மா. இறந்து விட சொன்னாலும் சொல்லுங்க, நான் இறந்து விடுகிறேன். ஆனால் அந்த பெண்ணை என்னால் மறக்க முடியாதம்மா, மறக்க முடியாது.
மறக்க முடியாதா? அட பாவி, ஒரு பெத்த தாயி இவ்வளவு தூரம் நான் உனக்கு எடுத்து சொல்றேன், நான் உயிரை விட்டால விடுவனே தவிர அந்த பெண்ணை என்னால மறக்க முடியாதுன்னு சொல்றியே. டேய், நீயாடா எனக்கு மகன்?
அம்மா அம்மா,
நீ ஏன் எனக்கு மகன்? உனக்கு இந்த தாய் வேண்டுமா இல்ல அந்த தாரம் வேண்டுமா?
அம்மா, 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 எனக்கு தாய் தான் அம்மா வேண்டும்.
தாயா இல்ல தாரமா? நீ முடிவு பண்ணிக்க.
தாய்க்கு பின் தான் அம்மா தாரம். அம்மா, 10 மாதம் 300 நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய்க்கு ஈடு இணை இந்த உலகில் எதுவுமே கிடையாது அம்மா. அம்மா, அம்மா, தாய் எப்பேற்பட்டவள். எவ்வளவுதான் பொன் பொருள் பணம் இருந்தாலும் எல்லா பொருளையும் வாங்கி விடலாம் அம்மா. ஆனால் பெற்றெடுத்த தாயை வாங்க முடியுமா? தாயுடைய அன்பை வாங்க முடியுமா அம்மா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்னே தேடி வந்தேன் என்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்னே தேடி வந்தேன் என்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதங்கி யாரிடம்? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதன்னா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆராரிரோ
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடித்த பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா. இளவட்டான பின்னும் என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வரை உச்சி கொட்டி மகிழ்ந்திடுவா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவை பிடிக்க வைப்பா.
நெஞ்சிலே நடக்க வைப்பாள், நிலாவை பிடிக்க வைப்பாள்.
பிஞ்சு விரலக கடிப்பா, பிள்ளை எச்சு சோறு திம்பா. பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதான் கீறி விடுவா. பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதான் கீறி விடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதங்கு யாரிடம்?
தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதன்னா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆராரிரோ.
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தான். என்ன துடி துடி துடிச்சா கண்ணுக்கு அது பூகம்பந்தான். சூரியனை சுற்றி கிட்டு உன்னை சுற்றும் பூமி அம்மா, பெற்றெடுத்த அன்னைய சுற்றி பெற்றுக்கொள்ளும் தாய்மையம்மா. கர்ப்பத்தில் நனைந்த உன்னை நுட்பமாய் பார்த்து ரசிப்பா.
கர்ப்பத்தில் நனைந்த உன்னை நுட்பமாய் பார்த்து ரசிப்பாய்.
பேதையாய் அவர் இருப்பா, மேதையாய் உனை வளப்பா. என்ன வேணும் இனி எனக்கு அன்னை மடிதான் சுகம் உனக்கு. என்ன வேணும் இனி எனக்கு அன்னை மடிதான் சுகம் எனக்கு. உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாரிடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற அந்த தாயடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.